சின்னத்திரையில் பிரபலமான சீரியல் நடிகராக வலம் வந்தவர் தான் நேத்ரன். விஜய் டிவியில் பிரைம் டைமில் டெலிகாஸ்ட் ஆகி வந்த பாக்யலட்சுமி சீரியலில் முக்கியமான ரோல் நடித்தவர் நேத்ரன். இது மட்டும் இல்லாமல் பல சீரியல் நடித்திருக்கிறார். இந்நிலையில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக உடல்நலக்குறைவு காரணமாக நேத்ரன் உயிரிழந்தார். அவரின் திடீர் மரணம் அனைவர் மத்தியிலும் அதிர்ச்சியும் சோகத்தையும் ஏற்படுத்தியது. நேத்ரனின் மனைவி தீபாவும் சீரியல் நடிகை. இவர் Sun T V, Zee Tamil, Vijay T V உள்ளிட்ட தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகி வரும் சீரியல்களில் நடித்து வருகிறார். மேலும் நேத்ரன் தீபா தம்பதியினருக்கு இரண்டு மகள்கள் உள்ளனர். இதில் மூத்த மகள் அபிநயா நேத்ரனோடு டான்ஸ் நிகழ்ச்சியில் பங்கேற்றிருக்கிறார். இந்நிலையில் நேத்ரனின் திடீர் மறைவு சின்னத்திரையை சேர்ந்தவர்கள் மற்றும் ரசிகர்கள் மத்தியில் கடும் அதிர்ச்சி ஏற்படுத்தியது. தனது கணவனின் மறைவிற்கு பின் நேர்காணல் ஒன்றில் பங்கேற்றுள்ள தீபா நேத்ரனின் மறைவு குறித்து மறைவு குறித்து பேசியிருக்கிறார். அதில், இது முழுக்க முழுக்க என்னுடைய கணவரின் தவறு. முன்னாடியே பார்த்திருந்தா எங்கள் கூட இருந்திருப்பார். நேத்ரனுக்கு ஏற்கனவே இதயத்தில் சின்ன பிரச்சனை இருந்தது. அப்போது ஹோமியோபதி மருந்து எடுத்துக்கொண்டார். அதில் குணமான பிறகு நேத்ரனுக்கு ஹோமியோபதி மருத்துவம் மீது அதிகமான நம்பிக்கை ஏற்பட்டது. அதன் பின்னர் வயிறு வலி பிரச்சனை ஏற்பட்ட போது அது வாயு பிரச்சனையாக இருக்கும் என நினைத்து சிகிச்சை எடுத்துக்கொண்டிருந்தார் நேத்ரன். ஆனால் நான்கு வருடங்களாக பிரச்சனை இருந்தது. ஒரு கட்டத்தில் வயிறு வலி தாங்க முடியாத அளவிற்கு ஏற்பட்ட பிறகு குடும்பத்தினர் வற்புறுத்தினால் ஸ்கேன் எடுத்து பார்த்தார். கடந்த வருடம் ஏப்ரல் மாதம் ஸ்கேன் எடுத்து பார்த்த சமயத்தில் தான் புற்றுநோய் பாதிப்பு இருப்பது தெரிய வந்தது. இதனையடுத்து அரசு மருத்துவமனைக்கு சென்றபோது நான்கு மாதங்களாக நேத்ரனுக்கு சிகிச்சை நடந்தது. அப்போது அவருக்கு வயிற்றில் ஆபரேஷன் செய்தனர். ஆனால் தையல் பிரிஞ்சு தண்ணீர் வர ஆரம்பிச்சிருச்சு, கிட்னி டேமேஜ் ஆயிருச்சுன்னு சொல்லிட்டாங்க. இதனால் ஹீமோவும் பண்ண முடியல. அதுக்கப்புறம் தான் இப்படி ஆயிடுச்சு. கடைசி வரை ஏன் வருவான்னு நம்பிக்கையோடு இருந்தேன். ஆனால் நேத்ரன் திரும்பி வரவே இல்லை. இவ்வாறு தனது கணவர் மறைவு குறித்து எமோஷனலாக பேசியுள்ளார் தீபா. அவரின் இந்த வீடியோ சார் ரசிகர் மத்தியில் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இதனையடுத்து பலருக்கும் ஆறுதல் அறிவித்து வந்துட்டு இருக்காங்க. நிறைய விஷயங்கள் இந்த மாதிரி சினிமா துறையில் நடக்கிற சாதாரண விஷயம்தான். ஒரு நடிகரோ ஒரு நடிகை வந்து இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்கள பற்றின விஷயங்கள் வந்து ரொம்ப நாள் பேசப்படனாலுமே அவங்களுடைய நினைவுகள் எப்பவுமே நமக்குள்ளே வாழ்ந்துட்டு இருக்கும். அந்த மாதிரி நடிகை நடிகர் நேத்ரன் வந்து தமிழ் சினிமாவில் மட்டும் இல்லாமல் தமிழ் சீரியலில் ஒரு வேற லெவல் நடிகராக இருந்தார். அவர் நடிப்பில் வெளியான எல்லா சீரியலுமே சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவரோட இறப்பு அவங்க குடும்பத்துக்கு மட்டும் இல்லாமல் ரசிகர்களுக்கும் மிகப்பெரிய இழப்பாக இருக்கிறது. இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.